வணக்கம். ட்ரிபிள் அகாடமிலிருந்து ஜோதிராஸ்பதி வரதராஜன் என்று பார்க்க இருக்கும் தலைப்பு யோகங்கள் பலவிதம் ஒவ்வொன்றும் ஒரு விதம் பார்ட் 11. ஏற்கனவே 100 யோகங்கள் போட்டாச்சு. இப்போ 101லேருந்து 110 வரைக்கும் உள்ள யோகங்களை பார்க்கலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் பதிவுகள் வரிசையாக வரும், பார்த்து பயனடலாம். ஜோதிடத்தை எளிமையாக படிக்க ஆரம்பிக்கலாம். 9788250439 இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. 1 இயர் டிப்ளமா இன் அஸ்ட்ராலஜி, அதோட சேர்ந்து 1 year diploma in acupuncture basic Siddha Varma course நடக்குது. ஆர்வமுள்ளவர்கள் பிரபஞ்சம் அனுக்கிரகம் பெற்றவர்கள் அனைவரும் படித்து பயனடலாம். இப்போ வாங்க தலைப்புக்குள்ள போகலாம். யோகங்கள் பலவிதம் ஒவ்வொன்றும் ஒரு விதம். 101 பாரிஜாத யோகம். 11ஆம் அதிபதி ஆட்சி உச்சம் பெற்றால் பாரிஜாத யோகம் உண்டாகிறது. பலன் என்று பார்த்தால் நற்குணம் மிக்கவர்கள், செல்வம் செல்வாக்கு பெற்று விளங்குவார்கள். அடுத்து மாலா யோகம் 102. சந்திரனுக்கு 10இல் குரு இருக்க மாலா யோகம் உண்டாகிறது. பலன் அரசு தொடர்புடைய பணிகளில் அமர்வார்கள், செல்வ செழிப்புடன் வாழ்வார்கள். அடுத்து 103 காகல யோகம். 4ஆம் அதிபதியும் 9ஆம் அதிபதியும் ஒருவருக்கொருவர் கேந்திரத்தில் இருந்து லக்னாதிபதி பலமடைந்து இருந்தால் காகல யோகம் உண்டாகிறது. பலன் என்று பார்த்தால் பிடிவாதக்காரர்களாகவும் தைரியம் மிக்கவர்களாகவும் இருப்பார்கள். 104 சதா சஞ்சார யோகம். சதா சஞ்சார யோகம் லக்னாதிபதி சரராசியில் இருப்பது சதா சஞ்சார யோகம் ஆகும். பலன் என்று பார்த்தால் அதிக அலைச்சல், அதிகப்படியான பயணங்கள் மேற்கொள்ளும் நிலை உண்டாகிறது. அடுத்து மாதுரு மூலதன யோகம் 105 மாதுரு மூலதன யோகம். இரண்டாம் அதிபதியும் நான்காம் அதிபதியும் உடன் சேர்ந்து இருக்க மாதுரு மூலதன யோகம் உண்டாகிறது. பலன் தாயாருடைய உதவியால் அதிக லாபம் ஈட்டுவார்கள். அடுத்து 106 களத்திர மூலதனம் யோகம். களத்திர மூலதன யோகம். இரண்டாம் அதிபதியை ஏழாம் அதிபதி பார்த்தால், இரண்டாம் அதிபதியை ஏழாம் அதிபதி பார்த்தால் களத்திர மூலதன யோகம் உண்டாகிறது. பலன் என்று பார்த்தால் மனைவி வழியில் அதிக லாபங்கள் உண்டாகிறது. அடுத்து அங்கிச யோகம். குரு பகவான் உச்சம் பெற்று சந்திரன் லக்னத்திற்கு 5, 7, 9இல் இருந்தால் அங்கிச யோகம் உண்டாகிறது. பலன் என்று பார்த்தால் எல்லா வகை செல்வங்களும் பெற்று வசதியுடன் வாழ்வார்கள். நீண்ட வயது வாழ்வார்கள், நீண்ட ஆயுள் உண்டு. அடுத்து 108 சௌரிய யோகம். லக்னத்திலோ அல்லது லக்னத்திற்கு 3இலோ சுபகிரகம் இருப்பது சௌரிய யோகம் ஆகும். எல்லா வசதிகளுடன் பலரும் போற்றும்படியான வாழ்க்கை உண்டாகிறது. அடுத்து 109 உதாந்திரி யோகம். உதாந்திரி யோகம் என்றால் லக்னத்திற்கு 2, 5, 9ஆம் அதிபதிகள் லக்னத்தில் நின்றால் உதாந்திரி யோகம் உண்டாகிறது. பலன் என்று பார்த்தால் சட்டத்துறையில் வல்லவராக விளங்குவார்கள். குடும்பம் மகிழ்ச்சியானதாக இருக்கும். அடுத்து 110 ஆன்மீக யோகம்.
குருவும் சனியும் எவ்விதத்திலாவது தொடர்பு பெற்றால் அல்லது பார்வை, சேர்க்கை, பரிவர்த்தனை இந்த மாதிரி ஏதாவது குருவும் சனியும் தொடர்பு பெற்றார்கள் என்றால் ஆன்மீக யோகம் உண்டாகிறது. பலன் தெய்வ பக்தி மிக்கவர்கள், ஆன்மீக வாழ்க்கை வாழ்வார்கள். தங்கள் ஜாதகங்களில், தங்கள் குழந்தைகள் ஜாதகங்களில், நண்பர்கள் ஜாதகங்களில் இந்த யோகங்களில் ஏதேனும் யோகங்கள் இருக்கிறதா என்று பார்த்து அதற்கேற்ற மாதிரி வாழ்வியலில் ஏதேனும் மாற்றம் செய்ய முடியுமா என்பதை தெரிந்து கொண்டு மாற்றம் செய்து ஆரோக்கியமாக வாழுங்கள், ஆனந்தமாக இருங்கள். வாழ்க வளமுடன், வாழிய பல்லாண்டு. நன்றி. இன்றைய நாளைய பதிவில் 110லிருந்து 120 வரையான யோகங்கள் வரும். பார்த்து பயனடைங்கள். வாழ்க வளமுடன், வாழிய பல்லாண்டு. நன்றி.